Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஜட்கா வண்டியில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அமர்ந்து கொண்டு இந்த பாடலை பாடிக்கொண்டே சென்னையை ஒரு சுற்று சுற்றி வருவார். நாம் பார்த்து கழித்தோம் அல்லவா? அந்த காலத்தில் ஜட்கா என்கின்ற குதிரை வண்டியும் கயிற்சா இழுக்கிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. நம்ம பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அந்த காலத்தில் லாயிட்ஸ் ரோட்ல வசித்து வந்தார். ஒரு நாள் சென்னை மாநகராட்சி ரிப்பன் பில்டிங்க்கு பக்கத்தில் இருக்கிற விபி ஹாலில் ஒரு நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிட்டு, நிகழ்ச்சி முடிந்து அங்கே பார்க் ஸ்டேஷனை ஒட்டி ஒரு ரயில்வே கேட் இருக்கும். அது வழியாக தான் ராயப்பேட்டாக்கு அவருடைய இல்லத்துக்கு செல்ல வேண்டும். அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட வரும்போது கேட்டு வந்து பூட்டப்பட்டிருக்குது. நம்ம தலைவருடைய கார் அங்கே நின்று விட்டது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அழுகை சத்தம் கேட்குது. அவருடைய மேனேஜரை பார்த்து கேட்கிறாரு, சாமி என்னப்பா அழுகை சத்தம் கேட்குது அப்படின்னு உடனே, அங்கே ஒரு குதிரை லாயம் இருக்குது, அங்கிருந்து தான் அழுகை சத்தம் வருது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, சரி என்னன்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. இவர் நேராக அங்கே போறார். போயிட்டு என்னன்னு விசாரிச்சுட்டு வந்து நம்ம mgr கிட்ட சொல்றாரு, அவங்க ஒரு குதிரை வச்சிருந்தாங்க, அந்த குதிரை ஒன்று செத்து போச்சு, அதுதான் அவங்களுக்கு வாழ்வாதாரமா, அது செத்து போனதுனால எப்படி நாங்கள் வாழ்க்கையை நடத்துறதுன்னு சொல்லி ஒரே அழுகு சத்தமாகுது அப்படின்னு சொன்ன உடனே, ஒரு குதிரை வாங்குறதுக்கு எவ்வளோ அந்த பணமோ அதை வாங்கி மறுபடியும் அவங்க பொழப்பு நடத்துறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும் இல்லையா, அவங்க வாழ்வாதாரத்துக்கான செலவு தொகையும் ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம புனித தலைவர் சாமியுடன் சொல்லி பணத்தை கொடுத்து அனுப்பிட்டாராம். அவர் கொண்டு போய் அந்த பணத்தை கொடுத்துட்டு வர்றதுக்கும் கேட்டு திறக்கிறதுக்கும் சரியா போச்சு. நம்ம தலைவர் அவருடைய இல்லத்துக்கு போயிடுறார். இது நடந்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. ஒரு நாள் காலை நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் ஷூட்டிங்காக புறப்பட்டு வெளியில வராரு. வரும்போது பார்த்தா ஒரு ஜட்கா வண்டி, அதுல ஒருத்தர் உக்காந்துங்கிறாரு. நம்ம தலைவரை பார்த்த உடனே டக்குன்னு எகிரி குதிச்சு வந்து ஐயா அப்படின்னு காலில் விழுந்து காலை பிடிச்சிக்கிட்டு அழறாரு. அவர் அவரை தூக்கி பிடிச்சி நிறுத்தி, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, என்ன விஷயம் ஐயா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி குதிரை இறந்து போச்சுன்ட்டு ஐயா நீங்கள் தான் கொடுத்தீங்கய்யா, புது குதிரை வாங்கி இப்போதான் அந்த வண்டியில் பூட்டி வீட்டுக்கு வந்திருக்கையா தெய்வத்தை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே வா வா ஒரு ரவுண்டு வரலான்னு சொல்லி அந்த வண்டியில் ஏறி உக்காந்து ஒரு அப்படி ஒரு ரவுண்டு வந்துட்டு அந்த குதிரை வண்டிக்காரரை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி அவரை அனுப்பி வைத்தாராம் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அதாவது இனத்தால் அல்ல மனத்தால் வாழ்பவன் மனிதன். பார்த்தீங்களா, தலைவர் நம்மோடு இரண்டர கலந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அந்த பொன்மனச் செம்மலை என்றும் போற்றி புகழ வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உருவாகி இருக்கிறது உங்கள் tamilnadhi. நன்றி, வணக்கம்.